தேசத்தில் நிறைய நோய்கள் இல்லை பாருங்கள். கொள்ளை நோய் ஒரு பக்கம், அதை விட பயங்கரமான நோய் லஞ்சம், ஊழல், அது ஒரு நோய். அது நம்முடைய தேசத்தை அழித்து கொண்டிருக்கிற இன்னொரு நோய். அதே மாத்திரம் மதுபானம், விபச்சாரம், வேசித்தனம், எத்தனையோ பாவங்கள் நம்முடைய தேசத்தையே சீரழித்து கொண்டிருக்கிறது, சாபத்துக்குள்ளாக்குகிறது. இதெல்லாம் நீங்கி நம்முடைய தேசத்தில் ஒரு சுகம், மகிழ்ச்சி, மக்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகணுமானா ஆண்டவர் தேசத்தை குணமாக்கணும். அதுக்கு என்ன செய்யணுமா? என் நாமந்தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் ஆண்டு சொல்கிறாரு, நீங்களும் நானும் நம்ம தான் அவரால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அதனால் நம்மளை தான் அவர் நம்பி இருக்கிறார். என் நாமந்தரிக்கப்பட்ட என் ஜனமாகிய நீங்கள் முதலாவது உங்களை தாழ்த்தணும். நம்மை தாழ்த்தணுமா? ஆண்டவருக்கு முன்னால் எப்பவும் நம்ம தாழ்மையாக இருக்கணும். மனிதர்களுக்கு முன்பாகவும் நம்ம பெருமையெல்லாம் பேசக்கூடாது. ஜாதி பெருமை, பணப்பெருமை, படிப்பு பெருமை, இந்த குல பெருமை, இந்த மாதிரி பெருமைகள்லாம் நமக்கு வேண்டாம். நம்ம எல்லாரும் மனிதர்கள், எல்லாரையும் ஆண்டவர் நேசிக்கிறார். அதனால் இந்த பெருமைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஜெபம் பண்ணணும். தினம் ஜெபிக்கிறீங்களா? வெறும் இந்த வார்த்தையை கேட்டுட்டு கர்த்தர் பேசிட்டா நீ வாழ்கிறீங்களா? இதை கேட்கறதுக்கு முன்னால் அதிகாலையில் எழும்பி ஒரு மணி நேரமாவது நீங்கள் ஜெபிக்கணும். தனியாக வேதம் வாசித்து ஜெபிக்க ஒரு மணி நேரமாவது எடுத்துக்கொள்ளணும். முதல் ஒரு மணி நேரத்தை ஆண்டவருக்கு கொடுக்கணும். ஒரு மணி நேரம் என்னங்க ஜெபிக்கிறாரு? ஒரு கால் மணி நேரம் பைபிள் வாசிங்க, கால் மணி நேரம் நல்லா ஆண்டவரை துதிங்க, அரை மணி நேரத்தில் நம் தேசத்துக்காக ஜெபிங்க. பாருங்கள், நம் தேசத்தில் கொள்ளை நோய் பாதிப்பு, பஞ்ச பாதிப்பு, எத்தனையோ பாதிப்புகள் இருக்குல்ல, எல்லாத்துக்காக ஜெபிங்க. சமாதானத்துக்காக ஜெபிங்க. அதிகாரத்தில் உள்ளவங்களுக்காக ஜெபிக்கணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல. பிரதமருக்காக ஜெபிங்க, முதலமைச்சருக்காக ஜெபிங்க, எல்லாருக்காக ஜெபிக்கணும்னு சொல்லியிருக்கல, ஜெபிக்கணும். அது இல்லாமல் அவருடைய முகத்தை தேடணுமா? ஆண்டவரை தேடணும், உம்மை பார்க்கணும், உம்முடைய குரலை கேட்கணும்னு ஆண்டவருடைய முகத்தை தேடணும். அது மாத்திரம் பொல்லாத வழியை விட்டு திரும்பணுமா? நமக்குள்ளே ஏதாவது பொல்லாத வழி இருக்குதா யோசித்து பார்க்கணும். நான் இயேசுவை நேசிக்கிறேன், அவரை விசுவாசிக்கிறேன், அவருடைய பிள்ளை தான் சொன்னாலும் ஏதாவது பொல்லாத தீமையான வழிகள் இருக்குதா சிந்திச்சு பார்க்கணும். இன்னும் நம்மக்கிட்ட லஞ்சம் வாங்குற பழக்கம் இருக்குதா? கள்ளக்கணக்கு எழுதுறீங்களா? அல்லது கலப்படம் பண்ணுறீங்களா? பிஸ்னஸில் உண்மை இல்லாமல் நடக்கிறீங்களா? வேலையில் உண்மையாக இருக்கிறீங்களா? ஏதாவது இந்த மாதிரி பொல்லாத வழிகள் காணப்பட்ட ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழிகள், அதை விட்டு மனம் திரும்பணும். அப்போ தான் நம்ம தேசத்துக்கு ஆசீர்வாதம்.